ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இருக் நான் இருக்கிற இடம் வடக்கு பச்சையாறு டம். பார்த்துங்க, அழகாக சூப்பராக இருக்குது பாருங்க. அதோ தெரியுது பாருங்க ஒரு இடம், அதான் டவர் சொல்லுவாங்க, செட்ரு. எங்கள் ஊரில் இதான் செட்ரு சொல்லுவாங்க. பாருங்கள், தண்ணிலாம் மழை வராமல் தண்ணி வர வர கம்மியாயிட்டு. பார்க்க மலை பக்கத்தில் தான் டேமு, எங்கள் ஊர் டேமு. வாங்க சுற்றி பார்க்கலாம். கொஞ்சம் கொஞ்சம் இருட்டாக ஆயிட்டு, மணி வர ஆறரை ஆயிட்டு. நாங்கள் சும்மா தினமும் இங்கே வருவோம், மனதை நிம்மதியாக்க, ஒரு நிலைப்படுத்த. பாருங்க, தண்ணி கொஞ்சம் இங்கே ஆபத்து இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தண்ணி வர கம்மியாயிட்டு. இதுதான் மறுகால், இது வடக்கு பச்சையாறு டம். இது மறுகால் பாருங்கள், மறுகால் தண்ணி கம்மியாக தான் இருக்குது. தண்ணி ரொம்ப வரத்து கம்மி இந்த வருஷம், தண்ணி ரொம்ப கம்மியாயிட்டு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், மலையை பாருங்கள், அழகாக இருக்குது பாருங்கள். இந்த மூமெண்ட் சூப்பராக இருக்குது பாருங்கள், அழகா. பா உங்களுக்கு பார்த்தோன்னே எப்படி தெரியுது அப்படி பார்த்தோன்னே கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். என் சேனல் வர வர சப்போர்ட் பண்ணிட்டுருக்கீங்க, வணக் நன்றி சொல்லிக்கிறேன். கொஞ்சம் நீங்கள் ஒரு சப்போர்ட் பண்ணால் எனக்கு கொஞ்சம் ஆறுதலாக இருக்கும். சப்போர்ட் பண்ணுங்கள், உங்களால் முடிஞ்ச ஷேர் பண்ணுங்கள், வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அப்புறம் நான் பேசுகிறது புரியும். நான் சொல் நான் பேசுகிறதே புரியாது, அது ஒரு விஷயம். கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.